ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சண்டே. காலேஜ் போகிறவங்களுக்கு, ஸ்கூலுக்கு போகிறவங்களுக்குலாம் லீவு. வீட்டில் இருக்கவங்களுக்கு டபுள் ஒர்க்கிங் டே சண்டே மட்டும்தான். ஏன்னா அன்றைக்கி தான் நம்ம எல்லாமே செய்வோம். நாங்கள் கோயில் போகிறனால இன்றைக்கி ஒன்றும் எடுக்கலை. இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இந்த தக்காளி செடி எங்களுக்கு ஒன்று இருந்துச்சுல, அதை கெட்டி விட்டேன்னு இல்லை. இங்கே பாருங்கள், அதில் எப்படி குட்டி குட்டியாக தக்காளி வந்திருக்கு பாருங்கள். எத்தனை தக்காளி வந்திருக்குன்னு பாருங்கள். 4, 5, 6 தக்காளிக்கு மேலே கிடக்கு. இந்த கீழேயும் குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள். செடி எல்லாமே எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். இயற்கை உரம் கொடுக்கறனால எல்லா செடியுமே நல்லா சிறப்பாக வருது. இந்த வெண்டைக்காலையுமே இந்த பாருங்க, இதில் இந்த ஒரு காய் வந்துருச்சு. இதில் இங்கே பாருங்கள், இந்த ஒரு காய் வந்துருச்சு, அங்கிட்டு ஒரு காய் வந்துருச்சு. நேற்று ஒரு பூ பூத்துச்சு. இந்த அங்கிட்டு இருக்க வெண்டைக்காய் செடியில் இன்றைக்கி ஒரு பூ பூத்துருக்கு. நம்ம அப்டேட்டை பார்த்துட்டு இன்றைக்கி ஒரு ஹார்வெஸ்ட்டும் பண்ணுவோம். இங்கே பாருங்கள் பஸ், பாவக்காய் எவ்வளோ நீளம் இருக்குன்னு பாருங்கள். இப்போவுமே ஒரு விரலோட நீளமாயிருச்சு. இன்னும் நீளமாக போகும்னு நினைக்கேன். புடலங்காவை உங்களுக்கு காமிக்கேன் பாருங்கள் வியூவர்ஸ். எனக்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. மாட்டுச்சாணம் உரம் போட்டதில் புடலங்காய் வருதுங்கும் போது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நான் இதில் ஒரு கயறு கட்டி ஒரு கல்லை கட்டி விடணும்னு நினைக்கேன். இப்படியே வளைஞ்சிக்கிட்டே போகுது பாருங்கள் புடலங்காய். இதை நல்லா நம்ம கட்டி விட்டோம்னா இப்படியே நீளமாக வரும். இந்த பீக்கங்காவும் கொஞ்சம் பருசாக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இதில் கீழே ஒரு பீக்கங்காய் கிடக்கு பாருங்க. இது என்னன்னு தெரில, குட்டியாகவே இருக்குது. பெருசாக ஆகுமான்னு தெரில. அப்படியே 2-3 கத்திரிக்காய் இருக்குது. இந்த பாருங்க, தக்காளிலாம் 4 தக்காளி அதுவாகவே பழுத்துருச்சு பாருங்க. நம்ம பழுத்து நம்ம எடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னாக்கும் அடுத்தாப்புல என்ன செய்வாங்க, பூ வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் அதுவுமே என்னப்பா, அது ஒன்று பழுக்க ஆரம்பிச்சும் போது அடுத்ததுக்கு தயாராகிரும். எல்லா செடியுமே இப்படித்தான். அதனால் நீங்கள் ஒருத்தங்க கேட்பாங்க, நாங்கள் எப்போ ஹார்வெஸ்ட் பண்ணணும் பழத்தை, எப்படி பழுக்கும் அப்படிம்பாங்க. அடுத்த பூ வைக்க போகிறதுனால அது தன்னாலே என்ன செஞ்சிடும், தக்காளி செடியில் பழுத்துரும். கத்திரிக்காயில் நல்லா பெருசாகிரும். இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இனிமேல் தான் செடிகளுக்கு தண்ணி கொடுக்க போகிறேன். கொஞ்சம் வெயில் வந்த பிறகு தான் என்ன செய்கிறது, கொடுக்குறது. இதுவும் பெருசாகிடுச்சு பாருங்கள். இதே இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ணிடுவோம் இந்த கத்திரிக்காவை. அது போக கொஞ்சம் கீரை இன்றைக்கி எடுத்துக்கிடுவோன்னு பார்க்கேன். அரைக்கீரை இந்த இதெல்லாம் அப்படியே 4-5 செடி இருக்குது, எடுத்துகிட்டு இதில் கொஞ்சம் பொன்னாங்கண்ணி கீரை இருக்குது, அதையும் இன்றைக்கி என்ன செஞ்சிடணும், ஹார்வெஸ்ட் பண்ணணும்னு பார்க்கேன். என்னன்னு தெரில, ஒரு மாதிரி பூச்சி அடிச்சுக்கிட்டு இருக்குது உள்ளே ஃபுல்லுங்க பாருங்கள், இப்படி கருப்பு கருப்பாக இருக்குன்னு பாருங்கள். இது எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு அடுத்தாப்புல புது இலை வருதான்னு பார்க்கணும். புது நாளாக நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். உருளைக்கிழங்கு நல்லா சிறப்பாக வருது. மல்லிச்செடி நல்லா இருக்குது பாருங்கள். எல்லாமே நம்ம இயற்கை உரம் கொடுக்கறனால எல்லா செடியுமே நல்லா தள தளன்னு சூப்பராக இருக்குது. அதனால் கூடுமான வரைக்கும் இயற்கை உரம் கொடுங்க. வாங்க இப்போ ஹார்வெஸ்ட் பண்ணுவோம்.
இப்போ பாருங்கள், தக்காளி நம்ம எடுத்துருவோம். முதல்ல குட்டியாக இருக்கும் போதே பழுத்துட்டாக. இது சுவரோட ஒட்டி கிடக்கிறனால என்ன செஞ்சிருச்சு, பழுத்துருச்சு. சுவரை விட்டு கொஞ்சம் தள்ளி கிடந்தா அது வாட்டில் கிடக்கும். இது கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள், தொட்டோன்னே வந்துருச்சு பாருங்கள். இது வந்து பெங்களூர் தக்காளின்னு சொன்னாங்க ஒரு சகோதரி. இது இன்னும் கொஞ்சம் பழுக்கணும், கிடக்கட்டும். ஒன்று கீழே விழுந்துருச்சு. அப்படியே ஒரு கத்திரிக்காய் இருக்குது, அதையும் கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இங்கே பாருங்கள் விவர்ஸ், அரைக்கீரை இவ்வளோ கீரை கிடச்சிருக்கு. இதில் நிறையா கீரைலாம் என்ன செஞ்சிச்சு, நிறைய கடிச்சிருந்துச்சி, பூச்சி கடிச்சிருந்துச்சி. அதெல்லாம் எடுத்து தூர போட்டேன். அதுபோக இவ்வளோ கீரை நமக்கு என்ன செஞ்சுருக்கு, அரைக்கீரை இன்னைக்கு கிடச்சிருக்கு. அதுபோக 4 தக்காளி, 4-5 தக்காளி, ஒரு 2 கத்திரிக்காய். இந்த பொன்னாங்கண்ணி கீரை என்ன செஞ்சிட போகிறேன், இன்றைக்கி இதை மாட்டுக்கு கொடுத்துட போகிறேன். இதுவும் ரொம்ப ஓட்டை ஓட்டையாக தான் இருக்குது. பசு மாடுக்கு தண்ணி வைப்பேன், வரும் மத்தியானம் போல். அந்நேரம் இந்த கீரையை கொடுத்துடணும். நாடு தக்காளி இங்கே பாருங்கள், குட்டியாக இருக்கும் போதே பழுத்துட்டாங்க. இதான் இன்றைக்கி வீடியோ. இன்றைக்கி அறுவடை, நம்ம அறுவடை இதுதான். கத்திரிக்காய் நல்லா சிறப்பாக இருக்குது பாருங்கள். இது அடியில் செடிக்கடியில் மறைஞ்சு கிடந்துச்சு, விட்டா பழுத்துரும் உங்களுக்கு. அதனால் அதையும் எடுத்துட்டேன். இது நல்லா தரமாக இருக்குது. அதுபோக விவர்ஸ், எப்பயும் கொடுக்குற இந்த அரிசி கழுவுன தண்ணி தான் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி இதைத்தான் என்ன செய்ய போகிறேன், செடிகளுக்கும் கொடுத்து விட போகிறேன். கொடுத்து விட்டோன்னா இன்றைக்கி வேலை முடிஞ்சிச்சு. இன்றைக்கி செடிக்கு சாப்பாடு கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு. இன்றைக்கி ஹார்வெஸ்ட்டும் பண்ணியாச்சு. நம்ம செடியோட சிறப்பு வளர்ச்சியும் பார்த்தாச்சு. ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல்லைக்கானா ஆளுங்கிற இதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஜோதி ஃபார்மிங்கை. இது ஒரு கிளை ஒடிஞ்சிச்சு செவந்தி கண்ணில், அதை எடுத்து ஒடிச்சு வச்சேன். இப்போ இதுக்கும் என்ன செஞ்சிருச்சு, நல்லா உயிர் வேர் பிடிச்சிருச்சு. இதுவும் அடுத்து தனி செடியாக ஆயிரும் நமக்கு. எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.